கோமதியோட நடிப்பு யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குதோ அவங்களாம் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, ஃபஸ்ட்டு சீசனை கம்பேர் பண்ணும்போது பாண்டியன் ஸ்டோர் டூவில் நம்ம கோமதியோட நடிப்பு ரொம்பவே அழகாக இருக்குது அண்ட் யதார்த்தமாகவும் இருக்குது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. சரி, லாஸ்ட் எபிசோடில் தங்கமயிலுக்கு சில நெருடர்கள் இருந்தது. எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னோட கணவர் கொஞ்சம் கூட பணம் எடுத்துக்காம ஒட்டு மொத்தத்தையும் போய் வீட்டுக்கு கொடுக்குறாரே அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு இருந்தது. இன்றைக்கி எபிசோட் ஆரம்பிக்கும் போது அதே விஷயம் தான் நடக்குது. போய் பேசுகிறாங்க சரவணன் கிட்ட, என்னங்க நீங்கள் எப்படி பண்ணுறீங்க, மொத்த பணத்தை எடுத்துகிட்டு போய் உங்கள் அப்பா கிட்ட கொடுக்குறீங்களா? இன்றைக்கி நாங்கள் ஜவுளி எடுக்கிறதுக்காக போகணும், மாமாவுக்கு பிறந்தநாள் கொண்டாடணும் அப்படின்னு முடிவு எடுத்தாச்சு. ஸோ அதற்காக ஜவுளி எடுக்க போகும்போது மீனா அண்ட் ராஜி இவங்க ரெண்டு பேரும் சேர்த்து தான் பணம் கொடுக்குறாங்க. என்கிட்ட பத்து பைசா கூட இல்லை, மாமா கொடுத்த வெறும் இரநூறுபா தான் இருக்குது, அதை வச்சு நான் என்ன பண்ணுறது, எங்கள் அம்மா அப்பாவுக்கு போகணும் அப்படின்னு கேட்டதுக்காக அந்த இரநூறுபா கொடுத்தாரு, அதை வச்சு என்னங்க பண்ண முடியும், நான் என்ன பண்ணுறது, இவங்க எல்லார்கிட்டையும் காசு இருக்குது ஆனால் என்கிட்ட காசு இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஒரு நெருடலாக பேசுகிறாங்க. ஆனால் சரவணன் வந்து எல்லாத்தையும் யோசிச்சுட்டு என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஆரம்பத்துலேருந்து நானும் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா என்னோட ஹேபிட் எப்பயுமே சம்பளம் வாங்கினா அதை மொத்தமாக அப்படியே எடுக்காமல் எங்கள் அப்பா கிட்ட கொடுக்கறது தான் நான் இப்போ வரைக்கும் கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருக்கேன், திடீர்னு எப்படி மாற்ற முடியும் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாரு. எங்கள் மீனாக்கிட்டையும் பணம் இருக்குது, ராஜிக்கிட்டையும் பணம் இருக்குது, என்கிட்ட சுத்தமாக காசு இல்லையங்க, அதற்கு ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு கேட்கும்போது யோசிச்சு பார்க்குறாரு சரவணன். ஆமாம் மயிலு, நீ சொல்கிறதும் சரிதான், உங்ககிட்ட பணம் இல்லைல்ல அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு ஒரு விஷயம் சொல்கிறாரு. நீ ஏன் வேலைக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது அங்கே தங்கமயிலுக்கு ஒரு நிமிஷம் அதிர்ச்சி ஆயிடுச்சு. என்னது நான் வேலைக்கா, நான் வேலைக்கு போயிட்டு அத்தை யார் பார்த்துக்கிறது அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லை நீ காலையில் வேலை செஞ்சுட்டு நீ போக போகிற, அதுக்கப்புறம் வேலை விட்டு வந்து நீ ஹெல்ப் பண்ண போகிற, இதற்கிடையில் நீ நல்லா படிச்சுட்டு இருக்க மேலே எம்பிஏ முடிச்சிருக்க, அது போக உனக்கு நல்ல நாலேஜ் இருக்குது, நீ போன அப்படின்னா கண்டிப்பாக உனக்கு நல்ல சம்பளம் கொடுப்பாங்க, நீ ஏதாவது ஒரு நல்ல கம்பெனியில் போய் ஜாப்ல இரு, எல்லாரையும் மாதிரி உங்ககிட்ட ஃபினான்சியலாக நீ ஸ்ட்ராங்காக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சரவணன் சொல்ல, நான் எங்கடா எம்பிஏ முடித்தேன், நான் எட்டாம் கிளாஸ் பாஸ் பண்ணதே அபூர்வம் அப்படின்ற மாதிரி அவங்களோட ரியாக்ஷன் இருக்குது. ஏன்னா அவங்க படிக்கலைன்றது அவங்களுக்கு நல்லா தெரியும், அவங்களுக்கு வேலை எங்கேயும் கிடைக்காது அப்படின்றது அவங்களுக்கு நல்லா தெரியும். ஆனால் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இவங்க இப்படி ஒரு விஷயத்த சொல்லவும் அவங்களுக்கு இதுக்கு மீறி என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி தெரியல, ரொம்பவே அதிர்ச்சி ஆயிட்டாங்க. ஒருவேளை நம்மளை வேலைக்கு போக சொல்லிடுவாங்களோ, நம்மக்கிட்ட டிகிரி இருக்குது அப்படின்னு இவங்க நம்பிக்கிட்டு இருக்காங்களோ அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு இருக்குது. ஸோ தங்கமயிலு இதோட ஆஃப், இதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னே தெரியல. அங்கிட்டு முத்துவேல் சக்திவேல் சக்திவேல் வந்து இப்போ நாளுக்கு நாள் அவரோட பேச்சு ரொம்பவே ஓவராக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, குமார் நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு தான் வடிவு நினைக்கிறாங்க, வடிவு பொறுத்த வரைக்கும் என்னோட பையன் நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல காந்திமதிக்கு ரொம்பவே கோவம் வருது. என்னடா பேசிக்கிட்டு இருக்க, சின்ன வயசுலேருந்து அவன் தான் அவ தாண்டா அவனை பார்த்துக்கிட்டு இருக்கா, நீ இப்போ என்ன புதுசாலாம் பேசிக்கிட்டு இருக்க, இதெல்லாம் தப்பாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆனால் இப்போ சக்திவேல் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இல்லை அவங்களுக்கு வந்து நல்ல எண்ணமே கிடையாது, அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா என் பையன் நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க, அதனால தான் இப்போ உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் உக்காந்துருக்காங்க அப்படின்ற மாதிரி சக்திவேல் பேச காந்திமதிக்கு ரொம்பவே கோபம் வந்துடுது. அவர் என்ன கேட்குறாரு அப்படின்னா முத்துவை பார்த்து, டே என்னடா பண்ணுற, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, உன் பொண்டாட்டியை பற்றி இப்படி பேசிக்கிட்டு இருக்கான், நீ உட்காந்து கேட்டுக்கிட்டு இருக்க, என்னடா இது அப்படின்ற மாதிரி கேட்க அவருக்கு வந்து கோபம் வருது. ஆனால் வெளிப்படையாக எதுவுமே சொல்ல முடியல. அதனால என்ன பண்ணுறாரு அப்படின்னா ரொம்பவே அமைதியாக கடந்து போகிறாரு. ஆனால் அவர் சும்மா போகலை. கொஞ்ச நேரத்தில் சக்திவேலை கூப்பிட்டு கண்டிக்கிறார். இங்கே பார், நீ பேசுறதுக்கு உரிமை இருக்குது அப்படின்றதுக்காக நீ எல்லாத்தையும் பேசணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஆயிரம் தான் இருந்தாலும் வடிவு உன்னோட அண்ணி, கொஞ்சம் பார்த்து பேசிக்கோ, ஜாக்கிரதையாயிரு அப்படின்ற மாதிரி சொல்ல இப்போ இவனுக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் என்ன நினச்சார் அப்படின்னா, இந்த குடும்பத்தை அப்படியே நமக்கு டேக் ஓவர் பண்ணிடலாம், நம்ம கண்ட்ரோல் எல்லாத்தையும் கொண்டு வந்துடலாம் அப்படின்னு நினச்சாரு. ஆனால் இப்போ நடக்கிற சம்பவங்கள் பார்த்தீங்கன்னா அவருக்கு அகேன்ஸ்டாக இருக்குது. ஏன்னா அண்ணனே வந்து எதிர்த்து பேச ஆரம்பிச்சிட்டாரு, நம்மளை சொல்கிற விஷயங்களை கேட்க மாட்டேங்கிறார் அப்படின்ற ஒரு எண்ணம் சக்திக்கு இருக்குது. ஸோ அதனால இதுக்கப்புறம் நடக்க போகிற விஷயங்கள் தான் கதை அப்படின்றது நிதர்சனமான உண்மை. சரி, இது ஒரு பக்கம் எப்படி இருக்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கோமதி கோமதியோட பிரச்சனை பெரிய பிரச்சனையாக போயிருக்கும் போல இருக்குது. எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஜி எனக்கு டியூஷன் எடுக்கிறதுக்காக பர்மிஷன் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதற்கு கோமதி நான் எப்படியாவது வாங்கி கொடுத்துட்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ ராஜி வந்து கேட்குறாங்க, என்னத்தை எல்லாம் ஓகேவா, சரியா போச்சா, நீங்கள் பேசிட்டீங்களா அப்படின்ற மாதிரி கேட்க, கோமதி ஏதோ புதுசாக கேட்குற மாதிரி என்னத்தை, எதை சொல்கிற, எதை கேட்குற அப்படின்ற மாதிரி சொல்ல ராஜி டென்ஷன் ஆயிடுறாங்க. நீங்கள் என்ன சொன்னீங்க, டியூஷன் எடுக்கிறதுக்காக பர்மிஷன் எனக்கு வாங்கி தரேன்னு சொன்னீங்களே, அப்போதைக்கு நான் வாயை மூடணும் அப்படின்றதுக்காக போய் சொன்னீங்களா, என்ன நினச்சி இந்த விஷயத்த சொன்னீங்க, நீங்கள் ஒரு விஷயத்த சொன்னீங்கன்னா கண்டிப்பாக செய்யணும் அப்படின்னா சொல்லலாம், நீங்கள் எதற்காக நீங்கள் இப்படி ஒரு விஷயத்த சொன்னீங்க, திடீர்னு எதற்காக இப்படி ஒரு விஷயத்த வேணான்றீங்க அப்படின்ற மாதிரி ராஜி சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆர்கியூமெண்ட் வர ஆரம்பிச்சிருச்சு. ஏடி நான் அப்போதைக்கு சொன்னேன்டி அப்படின்னு சொல்லி எவ்வளவோ கோமதி சொல்லி பார்த்தாலும் ராஜி கேட்குற மாதிரி இல்லை. எனக்கு தெரியாது, நீங்கள் எனக்கு இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் பேசி தான் ஆகணும், எனக்கு ஒரு முடிவு எடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி ராஜி வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. ஏன்னா கோமதி வந்து வாக்கு கொடுத்துருந்தாங்க, நான் எப்படியாவது பேசி சரி கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இன்னும் உங்களுக்கு எவ்வளோ நாள் வேணும் அப்படின்னு ராஜி வந்து கேட்க அவங்க வந்து ஆடி போயிட்டாங்க. என்னடா இது இவ விடமாட்டா போல அப்படின்ற மாதிரி கோமதி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லைம்மா நீ கொஞ்சம் இப்போதைக்கு படிக்கிற வேலையை மட்டும் பாரு, எதற்கு டியூஷன் அது இதுன்னு பண்ணுற, நீ வந்து படிக்கிற வேலையை பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ராஜி கேட்க மாட்டேங்கிறாங்க. எதற்காக நான் இப்போ படிக்க போகிறேன், என்னோட கஷ்டத்துக்காக தான் உன் பையன் வேலைக்கு போகிறான் அப்படின்னு நீ சொல்லுவ, இது எனக்கு தேவைதானா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இதற்கு என்ன பதில் சொல்ல அப்படின்னு சொல்லி தெரியல. இனிமேல் நான் அந்த வாயவே திறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி கோமதி சொல்லி பார்த்துட்டாங்க. ஆனால் ராஜி கேட்குற மாதிரி இல்லை. ராஜியை பொறுத்த வரைக்கும் நான் டியூஷன் எடுத்தே ஆகன்றதுல ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கிறாங்க. ரொம்ப ஆர்குமெண்ட் வாக்குவாதம் பயங்கரமாக போய்கிட்டு இருக்குது. என்ன தான் பண்ண போறீங்க எனக்கு தெரியவே தெரியாது, எனக்கு ஒரு முடிவு தெரிஞ்சே ஆகணும், நீங்கள் எதைக்குமே கண்டுக்காதீங்க, நான் எல்லா விஷயத்தையும் பார்த்துக்கிறேன், இதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட எதுவுமே கேட்க மாட்டேன், நான் எங்கே போய் பேசணுமோ அங்கே போய் பேசிக்கிறேன், எனக்கு என்ன தேவையோ அதை நானே எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ராஜி ரொம்பவே ஆர்கியூமெண்ட்டாக ரொம்பவே கோவமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதே நேரத்தில் தங்கமயிலும் உள்ள வர்றாங்க. தங்கமயிலுக்கு வந்து ஒன்றுமே புரியலை, எதை பற்றி நீங்கள் பேசுகிறீங்க, என்ன தான் இங்கே டாக் போய்கிட்டு இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்க யோசிக்கிறாங்க. யோசிக்கங்களையும் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த விஷயங்கள் ரொம்ப வேகமாக நடக்குது. அப்போ மீனா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அக்கா தயவு செஞ்சு கொஞ்ச நேரம் பேசாமல் இருங்கக்கா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே ராஜி இதுக்கப்புறம் இங்கே உங்ககிட்ட கேட்டால் கண்டிப்பாக வேலைக்காகாது, நான் யாருக்கிட்ட போய் கேட்கணுமோ நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுவிறுன்னு கிளம்பிட்டாங்க. நான் எங்கள் அப்பா கிட்ட போய் கேட்க போகிறேன் அப்படின்னு சொல்லி வெளியே போகிறாங்க. அந்நேரம் ஒரு கார் வருது. கார் வந்து நிற்கும் போது அவங்கள இடிக்கிற மாதிரி போய் நிற்க அவங்களும் கரெக்டாக பிரேக் போட்டாங்க. ராஜுக்கு எந்த அடியும் படலை. அப்போ பாண்டியன் அண்ட் பழனியும் வண்டியில் வர்றாங்க. அதை பார்த்து பாண்டியனுக்கு ஷாக்கு. ஏமா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு போய், ராஜு என்னாச்சு, உனக்கு எதுவும் அடிபட்டுருச்சா, இடிச்சிருச்சா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. எவன்டா அது வண்டியை ஓட்டுறது அப்படின்னு பார்த்தா யாரோ தெரிஞ்சவர் போல. அதனால பாண்டியன் என்னென்ன நீங்கள் இந்த பக்கம் எப்படி இருக்கிறீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி பேச்சுவார்த்தையில் பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்நேரம் சக்தி வந்து பார்க்குறாரு. இவங்க எதுக்கு இவங்க கூட பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி வெளியே நட்டு உள்ள எல்லா ஆளை கூப்பிட்டு போயிட்டார். வந்து பாருங்க யார் கூட பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. சக்தியை பொறுத்த வரைக்கும் இந்த கல்யாணம் வந்து நடக்கக்கூடாது அப்படின்றதுல அவர் தெளிவாக இருக்காரு. அதையே பிரச்சனையாக வச்சு அதையே வீட்டுக்குள்ளே ஒரு கலவரமாக கொண்டு போய் நமக்கு சொத்து எல்லாத்தையும் ஆட்டை போட்டுடலாம் அப்படின்னு தான் அவரோட எண்ணமாக இருக்குது. அப்போது இவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போதே எல்லாரும் அவங்க குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாரும் ஆப்போசிட் பார்ட்டி எல்லாம் வந்துடுறாங்க. வந்து அவங்களும் நின்றுக்கிட்டு இருக்காங்க. அப்போ இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க, நல்லா இருக்கீங்களா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, பையன் வந்து நல்ல பையனா, நம்பி கொடுக்கலாமா அப்படின்ற மாதிரி பொண்ணு வீட்டுக்காரங்க கேட்குறாங்க. அதற்கு பாண்டியன் பெருசாக எந்த ஒரு பதிலும் சொல்லலை. அவர் அமைதியாக பார்க்கும்போது அப்போ சக்திவேல் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, என்ன கண்டவங்ககிட்டலாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற போது கோவம் வந்துடுது. அப்போ பாண்டியன் கோவத்தை அடக்கிட்டு அப்படியே நிற்கிறாரு. அடுத்த கேள்வி வந்து, என்னங்க எப்படி பேசுறீங்க, உங்கள் தங்கச்சியை தானே கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கீங்க, இப்போ அவங்களோட மகளுக்கு தானே கொடுத்துருக்கீங்க, இதில் என்ன இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்க இன்னும் பிரச்சனை அதிகமாகுது. இவங்கெல்லாம் ஒரு ஆள் ஓடிப்போன கழுதைக்கு அந்த இந்தான்னு பேச வாய்க்கு வந்தோடி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பிரச்சனை எங்கே போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஜு ஒரு கட்டத்தில் செம்ம டென்ஷன் ஆயிடுறாங்க. டென்ஷன் ஆகி என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க, சரவண மாமாவோட கல்யாணம் நல்லபடியாக நடக்கக்கூடாது அப்படின்றதுக்காக உங்கள் மகன் பார்த்த வேலை தெரியுமா, எங்களை கடத்தி வச்சுக்கிட்டான் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னாங்க பார்த்துக்கோங்க. பாண்டியனுக்கு செம்ம கோவம் வந்துருச்சு. இதுக்கு முன்னாடி சக்திவேல் மேலே இருந்த கோபம் அண்ட் இவன் பேசின வார்த்தைகள் எல்லாத்தையும் சேர்த்து கொண்டு போய் அடியை கேட்கணும், சும்மா அடி வெளுத்துட்டார் அப்படின்னு சொல்லலாம் குமார. குமார் பாவம் பண்ண தப்புக்கு இப்போ தான் தண்டனை கிடச்சிருக்குது. இந்த விஷயத்தை எப்போவோ சொல்லியிருந்திருக்கணும், ஆனால் கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்றதுக்காக யாருமே சொல்லாமல் இருந்தாங்க. இதுக்கப்புறமும் சொல்லாமல் இருந்தால் அது சரிப்பட்டு வராது, வாய்க்கு வந்தபடி பேசிக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டு எல்லா உண்மையும் உடச்சிட்டாங்க. ஸோ சண்டை செம்மையாக போகுது அப்படின்னு சொல்லலாம். பாண்டியன் சும்மா அடி வெளுத்துட்டாரு. அதே மாதிரி இப்போ தான் இந்த விஷயம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குது. தெரிஞ்சிருக்கிறோன்னே பார்த்தீங்கன்னா எல்லாருமே அடி வெளுக்கிறாங்க குமாரை. ஆனால் என்ன அப்படின்னா சக்திவேல் வந்து எதுவுமே பேச முடியல. அந்த நேரத்தில் ரொம்ப அமைதியாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி அவரோட நிலைமை ஆயிடுச்சு. முத்துவேல் சொல்லவே வேணாம், பண்ணது தப்பு அப்படின்னு தெரிஞ்சு அவர் அமைதியாக இருந்துக்கிட்டாரு. போட்டு குமார் அடி வெளுத்துட்டாங்க. என்னம்மா இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, நீ என்கிட்ட ஏன் மறைச்ச அப்படின்ற மாதிரி பாண்டியன் கேட்க, இல்லை மாமா, சரவணன் மாமாவோட கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்றதுக்காக தான் நாங்கள் பொறுமையாக இருந்த விஷயம் சொல்லாமல் இருந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்ல ராஜுவால் ஒரு மிகப்பெரிய ஒரு கலவரமே நடந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். ராஜு போன விஷயம் ஒன்று, ஆனால் செஞ்ச விஷயம் ஒன்று. ஆனால் இப்போ ராஜு இந்த குடும்பத்துக்கு ஆதரவாக பேசுகிறத பார்க்கும்போது அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே ராஜு மேலே இன்னும் வெறுப்பு அதிகமாக வருது. ஏன்னா இவ்வளோ பெரிய வேலையை குமார் பார்த்தான் அப்படின்னு யாருக்குமே தெரியாது. அவங்க வீட்டில் எல்லாரும் என்ன நினச்சிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா அது அவங்க வீட்டு பிரச்சனைன்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இது இவ்வளோ பெரிய பிரச்சனையாக மாறும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லை. ஸோ இந்த இடத்துல நடக்க போகிற முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குமாருக்கு இந்த பெண்ணும் கிடைக்கல. குமார் பண்ண வேலையால் ராஜு அந்த இடத்துல ஓப்பனாக சொன்னதுனால குமாருக்கு இந்த சம்மதம் கிடைக்கல. இந்த சம்மதம் கிடைக்காததுக்கு ராஜு தான் அப்படின்ற ஒரு பேர் ராஜு மேலே விழுந்துருச்சு. பொண்ணு வீட்டுக்காரங்க, அட மானங்கட்டவனே, நீ இவ்வளோ கேவலமானவனா, இந்த இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணியிருக்கான், அவன் நல்லவனா கெட்டவனா, நான் உங்ககிட்ட போய் கேட்டேன் பாருங்க, நல்ல வேலைங்க ராஜுமா, ரொம்ப நன்றிமா, நீங்கள் வந்து நல்ல நேரத்தில் கரெக்டான ஒரு உண்மையை சொன்னீங்க, இதனால என் பொண்ணோட வாழ்க்கை தப்பிச்சிருச்சு, நாளைக்கு எங்களையே கடத்தினாலும் கடத்திருப்பான் அப்படின்னு சொல்லி மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லிட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. ஸோ ராஜுவால் இந்த கல்யாணம் சிறப்பாக நின்றுச்சு. இனி அடுத்த பொண்ணை பார்க்க வேண்டியதுதான். இது ஒன்று போதாதா சக்திவேலுக்கு? இதையே பெருசாக வச்சு பெரிய பஞ்சாயத்தாக பண்ணுவான். ஏன்னா இந்த பேச்சு வர்றதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் அவன் தான். அவன் பேசுனதுனால தான் ராஜு பதிலுக்கு பேசுனாங்களே தவிர மற்றபடி ராஜுக்கு பேசணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. ஸோ இங்கே சக்திவேல் அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு நின்னது மட்டும் கிடையாமல் ஒரு மிகப்பெரிய பனிஷ்மெண்ட் கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லலாம். Thank you for வாட்சிங்.